நம்ம மல்லியோட அண்ணன் இருந்துட்டு இப்போ தவறான ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. ஏன்னா ஊர் உலகத்துக்கு முன்னாடி அசிங்கமாயி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியும் விஜயும் இங்க மாஸ் என்ட்ரி கொடுத்து இந்த ஒரு இன்சிடென்ட்க்கு காரணமானவங்க யாரையுமே விடக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில அந்த ஊருக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை பத்தி கேவலமா அவங்க அண்ணன் கிட்ட பேசினாங்க இல்லையா, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அரெஸ்ட் பண்றதுக்காக போலீஸையே கூட்டிட்டு போக ஆரம்பிச்சுறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த போகும் பொண்ணு தான் இது எல்லாத்துக்குமே காரணம். அவங்களையே வந்து இப்போ வந்து பிடிக்க போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு மல்லியோட எந்த ஒரு கஷ்ட நஷ்டத்தையும் வந்து இப்போ தெரிஞ்சுக்காம இருந்துட்டு இருக்காரு. ஏன்னா அவங்களுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கு. அதாவது 10 நாளைக்குள்ள வெண்பாவோட மனசை மாத்திட்டு இந்த வீட்டை விட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்களே தவிர, ஆனா போக போக வந்து இப்போ என்னாச்சு ஏதாச்சு அவங்க வீட்டுல எதுனா பிரச்சனையா அப்படின்றது எதையுமே வந்து இப்போ நோட் பண்ணாம விட்டுட்டாங்க. ஆனா நம்ம மல்லிக்கு வந்து இப்போ ஒரு ஃபோன் கால் வருது. இந்த மாதிரி தான் உங்க அண்ணன் வந்து இப்போ இப்போ சூசைடுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம், அதாவது இப்போ உயிருக்கு போராடுற நிலைமையில இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இன்ஃபர்மேஷன் வந்த உடனே நம்ம மல்லி பயங்கரமா கதறி அழ ஆரம்பிச்சாங்க. கடைசியில இங்கிருந்து போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கட்டாயம் வந்ததுக்கு அப்புறமா நம்ம விஜயை வந்து போயினா மல்லியை கூட்டிட்டு நேரா அவங்க ஊருக்கு வராங்க. அவங்க அண்ணனை பார்த்து இப்போதைக்கு வந்து போயினா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற விஷயத்த டாக்டர் சொல்லிடுறாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் அவங்க அண்ணிக்கிட்ட என்னாச்சு ஏதாச்சு அப்படின்ற மாதிரி விசாரிக்கும் போது இந்த மாதிரி தான் வந்து போயினா அந்த ஊருக்காரங்கெல்லாம் வந்து நீ செஞ்சுட்டு இருக்க வேலை தப்பா இருக்கு, அது மட்டும் இல்லாமல் உன்னை வந்து இப்போ என்ன ஒரு பணக்காரன் வந்து சென்னையில வச்சிருக்கான் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அண்ணனோட மனசை வந்து இப்போ என்ன ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க. அதனாலதான் உன் அண்ணன் வந்து இப்போ என்ன அசிங்கம் தாங்க முடியாம இப்படி போய் தூக்க மாட்டேறதுக்கு ட்ரை பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ என்ன நான் எப்படியோ அக்கம் பக்கம் இருக்கவங்க எல்லாருமே கூப்பிட்டு உன் அண்ணனை வந்து இப்போ என்ன காப்பாத்தினேன், இல்லைன்னா அந்த மனுஷன் இந்நேரம் இறந்தே போயிருப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சாங்க. கடைசியில யார் இதெல்லாம் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டு போலீஸை கூட்டிட்டு போய் அவங்க முன்னாடி வந்து நிறுத்த ஆரம்பிச்சாங்க. அதாவது இப்போ விஜய் மல்லி ரெண்டு பேருமே வந்து இப்போ என்ன போலீஸ் கூட்டிட்டு போயிட்டு அந்த ஊருக்காரங்க முன்னாடி நின்று, அதாவது நீங்க சொன்னீங்கல்ல அவர் வந்திருக்காரு நீங்க பாருங்க, அதாவது ஒரு பணக்காரரு இந்த ஊருக்கார பொண்ணை வந்து இப்போ என்ன வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்திருக்காங்க, ரெண்டு பேருக்கிட்டையும் வந்து இப்போ என்ன கேளுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட உடனே வந்து இப்போ என்ன இப்போ ஊருக்காரங்க அப்படியே பயங்கரமா வந்து தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. உங்களால வந்து இப்போ இப்போ ஒரு மனுஷன் வந்து உயிருக்கு போராடுற நிலைமையில இருக்காரு, உங்களை அரெஸ்ட் பண்றதை தவிர வேற வழியே எங்களுக்கு வந்து தெரியல, ஏன்னா தற்கொலைக்கு வந்து இப்போ என்ன தூண்டிருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த ஊர் மக்களை வந்து இப்போ அதாவது அந்த ஊர் பெரிய மனுஷங்களை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. அதே சமயம் வந்து இப்போ என்ன நம்ம விஜய் இருந்துட்டு இந்த இடத்துல ஒரு விஷயத்த கன்ஃபார்ம் பண்றாங்க. அதாவது மல்லி என்னோட பொண்டாட்டி, அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது, நான் வச்சுட்டும் இல்லை ஒன்றும் இல்லை, என் பொண்ணு, அதாவது எனக்கு வந்து இப்போ என்ன முதல் மனைவி வந்து இறந்துட்டா, அடுத்ததா என் பொண்ணுக்காக வந்து இப்போ நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான் விஷயம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த ஊர் மக்கள் முன்னாடி சொன்னதுக்கு அப்புறமா இப்போ நம்ம மல்லிக்கு வந்து இப்போ மரியாதை கிடைச்சிடுது, அவங்க அண்ணனுக்கும் மரியாதை கிடைச்சிடுது. ஆனா அதே சமயம் வந்து இப்போ என்ன இந்த ஊர் மக்கள் வந்து நம்ம மல்லி, அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா மல்லிய வந்து எந்த மாரி எடுத்துப்பாங்க அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மறைஞ்சு போய், இப்போ நல்ல இடத்துல வாக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்துரும். இந்த மாரி நடந்தாலுமே நம்ம மல்லிக்கு ரொம்பவே நல்ல விஷயம் தான். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.